இது Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில எங்கள் வீட்டில் நான் செஞ்ச பூஜையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம்னாலே பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதம். ஆடி மாசத்துல தான் பொங்கல் வைக்கிறது, தீ மிதிக்கிறது, கூழ் ஊத்துறது, விளக்கு பூஜை செய்கிறது, அபிஷேக ஆராதனைகள் செய்கிறதுன்னு பல விதமான பூஜைகளை திருவிழாக்களை கோயில்களில் நடத்தி வராங்க. ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆஷாட நவராத்திரி, வரலட்சுமி நோம்புன்னு பல பண்டிகைகள் நிறைந்த மாதம் ஆடி மாதம். இந்த மாசத்துல நம்மளுடைய குலதெய்வம் இருக்கிற ஊருக்கு குடும்பத்தோட போய் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் பூஜை செஞ்சால் நம்மளுடைய குடும்பத்துக்கு க்ஷேமமும் சௌபாகியமும் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சபடி நான் செஞ்ச பூஜையை இப்போ பார்க்கலாம். நிலைவாசல்ல குலதெய்வம் வீற்றிருக்கும் என்பது ஐதீகம். அதனால நான் முதல்ல வாசல்ல கோலமிட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமமிட்டு தூபம் வைத்து வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் துளசி அம்மாவுக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர் சூட்டி தீப தூபம் ஏற்றி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் மற்றும் சர்க்கரை பொங்கல் இது ரெண்டுத்தையும் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற பூஜை அறையில் சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டு சுவாமி படங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் மலர் சூட்டி தீப தூபங்கள் ஏற்றி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் மற்றும் சர்க்கரை பொங்கல் இது ரெண்டுத்தையும் நைவேத்தியமாக வச்சு பூஜையை செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் நான் உருளியை ரெடி பண்ணேன். பூஜை செஞ்சது போக மிச்சம் மீதி உள்ள மலர்களை வச்சு ஒரு உருளி ரெடி பண்ணேன். உருளியை ரெடி செய்கிறது பூஜைக்கு முன்னாடி செய்யணுமா பின்னாடி செய்யணுமான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.